வணக்கம். ஓஷோவின் அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவுகள்ல 56வது ஆடியோ பதிவை நாம் இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். அதுல வந்த முதல் கேள்வியே என்ன ரொம்ப பாதிச்சுது. இறைவா, உன்னை அடைய நான் என்னவெல்லாமோ செஞ்சுட்டேன், இன்னும் நான் என்ன செய்யணும்? இது ஆன்மீகம்னு மட்டும் இல்ல, நம்ம வேலை, உறவுகள் எல்லாத்துலயுமே இந்த கேள்வி இருக்கு. ஒரு இலக்கை நோக்கி ஓடிட்டே இருக்கோம், அது கிடைக்காதப்போ நான் இன்னும் என்னதான் செய்யணும்னு ஒரு சோர்வு வருதுல்ல.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இந்த குறிப்பிட்ட சொற்பொழிவு நம்மளோட அந்த அடிப்படையான மனநிலையே கேள்விக்குள்ளாக்குது. நாம ஆன்மீக தேடல்னு நினைக்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு விழிப்புணர்வு நிலை. இந்த ஒரு கருத்தை மையமா வச்சு ஓஷோ எப்படி பல சிக்கலான கேள்விகளை அணுகிறாருங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அருமை. அப்போ நம்மளோட இந்த அலசலோட நோக்கம் இது வெறும் தகவல்களா பார்க்காம இது நம்ம வாழ்க்கையோட எப்படி பொருந்துதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, அந்த முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாமே. கேட்பவர் கேட்கிறார், இறைவா, உன்னை அடையே நான் எண்ணற்ற துன்பங்களை அனுபவிச்சிட்டேன். என் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உனக்காக தியாகம் செஞ்சேன். நான் எங்கெல்லாமோ அலைஞ்சிட்டேன். இனி நான் என்ன செய்யணும்? இதுல இருக்கிற வலி புரியுது.
புரியுது. ஆனா ஓஷோ அந்த நபரோட வலிய ஆத்துறதுக்கு பதிலா அந்த கேள்வியோட வேரையே அசைச்சு பாக்குறாரு. அவர் சொல்றாரு, நீ இவ்ளோ அலைஞ்சதுக்கே காரணம் செய்யறது தான். இவ்ளோ செஞ்சும் எதுவும் கிடைக்கலங்கிற, ஆனா திரும்பவும் நான் என்ன செய்யணும்னு தான் கேக்குற. இது மனசோட ஒரு தந்திரமான விளையாட்டு.
இது கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கு. செய்யறதே தவறுனா நாம அன்றாட வாழ்க்கையை எப்படி வாழ்றது? வேலைய விட்டுடணுமா? குடும்பத்தை கைவிட்டுடணுமா? இது அவர் எப்படி நடைமுறைக்கு ஏத்த மாதிரி விளக்குறாரு?
மிக முக்கியமான கேள்வி. ஓஷோ செயல்களை விட சொல்லல, நான் செய்யறேங்கிற அந்த அகங்கார பாவத்தை, அந்த எண்ணத்தை விட சொல்றார். செய்யறதுங்கிற எண்ணமே ஒரு சுழல் மாதிரி. ஒரு செயல்ல தோத்து போனா நம்ம மனசு என்ன சொல்லுது?
நீ இன்னும் சரியா செய்யல, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லும்.
ஆமா, இன்னும் கடுமையா உழைன்னு சொல்லி நம்மள திரும்பவும் அதே சுழற்சிக்குள்ள தள்ளுது. நாம செயலை மாத்திரமே தவிர அந்த செய்யறதுங்கிற மனநிலையிலிருந்து வெளியே வரவே மாட்டேங்கிறோம்.
ஓ, அப்படியா? இந்த மனசோட தந்திரத்தை விளக்கத்தான் அவர் அந்த முல்லா நஸ்ருதீன் கதையை சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது ஒரு அருமையான கதை. நஸ்ருதீன் ஒரு செருப்பு கடையில வேலை செய்யறான். ஒரு வாடிக்கையாளர் வர்றாரு, 40 ரூபாய் செருப்பு எடுத்துட்டு 30 ரூபா மட்டும் கொடுக்கறாரு.
மீதி 10 ரூபாய அப்புறமா தரேன்னு சொல்றாரு.
ஆமா. மாநாளைக்கு கோபம் வந்துருது. அவர் முடியாதுன்னு சொல்ல வராரு. ஆனா நஸ்ருதீன், கவலைப்படாதீங்க முதலாளி, அவர் நிச்சயமா திரும்பி வருவார்னு சொல்லி செருப்பு அழகா பேக் பண்ணி கொடுத்துடுறான்.
முதலாளிக்கு ஒரே ஆச்சரியம். அவனை யாருன்னே தெரியாதே, எப்படி இவ்ளோ உறுதியா சொல்றேன்னு கேக்குறாரு. அதுக்கு நஸ்ருதீன் சொல்றான், அவர் வந்தே ஆகணும், ஏன்னா நான் அவருக்கு ஒரே காலுக்குரிய 2 செருப்புகளையும் போட்டு கொடுத்துட்டேன்.
இது ஒரு நகைச்சுவை கதை மட்டும் இல்ல, நாம இந்த உலகத்துல மாட்டிட்டு இருக்கிறதும் இப்படித்தான்னு சொல்றாரு ஓஷோ.
நம்ம கிட்ட இருக்கிற மகிழ்ச்சி, திறமை, அன்பு எல்லாமே முழுமை இல்லாதது. அதோட மறுபாதி நம்மளோட மூலத்துல, அதாவது இறைவன் கிட்ட இருக்கு. அதனால இந்த உலகத்துல நீங்க எவ்வளோ தூரம் ஓடினாலும் அந்த முழுமையற்ற தன்மையால நீங்க திரும்பி வந்தே ஆகணும்.
ஆஹா, இந்த உலகம் ஒரு பயிற்சி கூடம், ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட். நாம இங்க தொலைஞ்சு போறதுக்காக வரல, விழித்தெழுவதற்காக வந்திருக்கோம். அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இங்க செய்யறது மூலமா சோர்வும் தோல்வியும் தான் மிஞ்சும். ஓஷோவோட பார்வையில செயல்களோட இந்த முடிவில்லாத விரிவாக்கத்துக்கு பேர் தான் சம்சாரம். இந்த சம்சார சக்கரத்துல யார் முழிச்சுக்கிறானோ அவன் தர்மத்துல, அதாவது அவனோட இயல்பு நிலையில நுழையறான்.
சரி, அடுத்ததா வர கேள்வியும் இதே செயல்னு கருத்தோட இன்னொரு வடிவத்தை தான் தாக்குது. அதுதான் தியாகம். அந்த அன்பர் என் ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் உனக்காக அழித்தேன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் ஓஷோ கடுமையா விமர்சிக்கிறாரு. கடவுள் தியாகத்தை விரும்பலன்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா பல நூற்றாண்டுகளா தியாகமும் துறவரமும் ஆன்மீகத்தோட முக்கிய படிகளா பார்க்கப்படுதே. அந்த அத்தனை ஞானிகளோட அனுபவத்தையும் ஓஷோ நிராகரிக்கிறாரா? இல்ல நாம தியாகம்னு வார்த்தையை புரிஞ்சுகிட்ட விதத்துல தான் பிரச்சனையா?
மிக அருமையான கேள்வி. ஓஷோ ஞானிகளை நிராகரிக்கல. ஆனா தியாகம் அன்ன பேர்ல நடக்கிற அகங்கார விளையாட்டத்தான் தோலுரிச்சு காட்டுறாரு. அவர் சில ஆழமான கேள்விகளை கேட்கிறாரு. முதல்ல, தியாகம் செய்யறதுக்கு உன்கிட்ட உண்மையிலேயே மகிழ்ச்சி இருந்துச்சான்னு கேக்குறாரு. ஏன்னா துக்கத்துல இருக்கிறவன் தானே கடவுளை தேடுவான். உண்மையிலேயே ஆனந்தத்துல இருக்கிறவன் ஏன் கடவுளை தேட போறான்? அவன் இருக்கிற இடமே சொர்க்கமாயிடுமே.
இது சிந்திக்க வேண்டிய விஷயம். நாம பெரும்பாலும் துக்கத்திலிருந்து தப்பிக்கவே தியாகம்ங்கிற போர்வைய போத்திக்கிறோம்.
அதுதான். ரெண்டாவதா ஓஷோ முன்வைக்கிற கருத்து ரொம்பவே புரட்சிகரமானது. பல மதங்கள் சொல்ற துன்பப்படு, தியாகம் செய், அப்பதான் இறைவனை அடைவாய்ங்கிற கருத்துக்கு நேர் எதிரா நீ கொண்டாட்டமா இருந்தாதான் இறைவனை உணர முடியும்னு சொல்றாரு. ஆன்மீகங்கிறது உங்களை நீங்க வருத்திக்கிறது இல்ல, உங்க இயல்பான ஆனந்தத்தை முழுசா வாழ்றது தான். கடவுள் உங்ககிட்ட இருந்து தியாகத்தை இல்ல, ஒரு உற்சவத்தை, ஒரு கொண்டாட்டத்தை எதிர்பார்க்கறாரு. அழுதுகிட்டோ புலம்பிட்டோ வர்றத அவர் விரும்பல. ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் முழுமையான உயிரோட்டத்தோட வர்றவங்களையே அவர் ஏத்துக்கிறாரு.
இந்த முழுமையான உயிரோட்டம்ங்கிற கருத்து முக்கியமானது. அதோட கடந்த காலத்தை நாம எப்படி பொன்னானதா நினைக்கிறோங்கிறதையும் அவர் சுவாரஸ்யமா விளக்குறாரு. இளைஞன் குழந்தை பருவம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சுங்கிறான். முதியவர் இளமை காலம் ஒரு பொற்காலம்ங்கிறாரு. ஆனா உண்மையிலே குழந்தைகிட்ட கேட்டா அது சீக்கிரம் பெரியவனாக ஆசைப்படுது. இளைஞனும் ஆசைகளாலையும் கவலைகளாலையும் எரிஞ்சிட்டு இருக்கான்.
கரெக்ட். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க மகிழ்ச்சி இருக்கிறதில்ல, கடந்து வந்த பாதையை தான் மகிழ்ச்சியானதா நினைக்கிறீங்க. இது ஒரு சுய ஏமாற்று. நிகழ்காலத்தோட துக்கத்தை மறைக்க கடந்த காலத்து மேல ஒரு மகிழ்ச்சியான போர்வைய போத்துறீங்க.
ஓஷோ சொல்றாரு, துக்கத்தை துக்கமாவே அறிஞ்சுக்கோ, அப்பதான் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி பிறக்கும். போலியான ஆறுதல்கள்ல நம்மள நாமே மூடிக்கிட்டா நாம தொலைஞ்சு போயிடுவோம்.
சரி, செய்யறது தவறு, தியாகம் செய்யறதும் அகங்காரத்தோட விளையாட்டுன்னா, ஒருத்தருக்குள்ள இருக்கிற எல்லாமே பொய்ன்னு தோண ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அது ஒரு பயங்கரமான வெறுமை கிட்டு செல்லுமே. கிருஷ்ணபிரியாங்கிற அன்பரோட கேள்வி இதை தான் தொடுது. அவங்க கேக்குறாங்க, என் அன்பு, பிரார்த்தனை, சிரிப்பு, அழுக, என்ன பத்தின எல்லாமே பொய்யா தெரியுது. நான் ஒரு நடமாடும் பொய். இப்ப என்ன செய்யறது? இது ஒரு இருண்ட நிலை மாதிரி தோணுது.
தோற்றத்துல அப்படிதான் தெரியும். ஆனா ஓஷோ இது ஒரு சுபமான தருணம்னு சொல்றாரு. ஏன் எல்லாம் பொய்ன்னு உனக்கு புரிஞ்சிட்டா பாதி வேலை முடிஞ்சிடுச்சு, நிர்வாணம் ரொம்ப தூரத்துல இல்லைன்னு சொல்றார். ஏன்னா ஒரு பொய்யன் தன்னை ஒருபோதும் பொய்யன்னு ஒத்துக்க மாட்டான். அவன் தன்னை உண்மையாளன்னு நிரூபிக்கவே கடைசி வரைக்கும் போராடுவான். உங்களுக்குள்ள இருக்கிற அனைத்தும் பொய்ன்னு நீங்க உணர்ற அந்த நொடியில நீங்க உண்மையோட வாசல்ல நிக்கிறீங்க. அந்த பொய்யான நான் நொறுங்க தொடங்குது.
இது ஒரு முக்கியமான கட்டம். ஏன்னா பொய் எதுன்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாது போல தெரியுது. நீச்சேவும் சமூகத்தோட பொய்களை உடைச்சாரு, புத்தரும் உடைச்சாரு. ஆனா ரெண்டு பேரோட முடிவும் முற்றிலும் வேற. அந்த முக்கியமான வேறுபாடு என்ன?
மிக மிக முக்கியமான வேறுபாடு. நீச்சே கடவுள் இறந்து விட்டார்னு சொன்னாரு. சமூகம், மதம், ஒழுக்கம்னு எல்லா பொய்களையும் உடைச்செறிஞ்சார். ஆனா அந்த பொய்களுக்கு பின்னால உண்மைன்னு ஒண்ணு இருக்கிறதா அவர் நம்பல. அதனால எல்லா ஆதாரங்களையும் இழந்த அவர் கடைசியில ஒரு வெறுமையில விழுந்து பைத்தியமாயிட்டார்.
ஆனா புத்தர்?
புத்தரும் சமூகத்தோட எல்லா பொய்களையும் நிராகரிச்சாரு. இது நான் இல்லை, இது நான் இல்லைன்னு, அதாவது நேதி நேதின்னு ஒவ்வொன்னா கழிச்சாரு. ஆனா இந்த மாயை விலகினா பொய்களுக்கு பின்னால ஒரு நிரந்தரமான சாஸ்வதமான உண்மை இருக்குன்னு அவர் அறிஞ்சிருந்தாரு. அந்த உண்மைதான் பிரம்மம், நிர்வாணம். அதனால பொய்கள் உதிரும்போது அவர் பயப்படல. அவர் அந்த வெறுமையை தாங்கிக்கிட்டார்.
அப்போ கிருஷ்ண பிரியாவுக்கு ஓஷோ சொல்ற அறிவுரை அந்த வெறுமைய கண்டு பயப்பட வேண்டாங்கிறது தானே?
அதுதான். அவர் சொல்றாரு, இந்த வெறுமையை தாங்கிக்கொள், அவசரப்பட்டு எந்த பொய்யையும் உண்மையாக்க முயற்சிக்காத. ஒரு பொய் விழுந்ததும் அந்த இடத்த நிரப்ப இன்னொரு பொய்ய உருவாக்காத. எல்லா பொய்யும் போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு பெரிய வெற்றிடம் உருவாகும். அதை பார்த்து பயந்துடக்கூடாது. அந்த வெறுமைய அப்படியே இருக்க விடு. அதுதான் தியானம். சரியான நேரத்துல அந்த வெற்றிடத்தை உண்மை தானாவே வந்து நிரப்பும்.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து. அடுத்ததா ஒரு ரொம்ப நடைமுறை சார்ந்த கேள்வி வருது. சஞ்சித்த கர்மா, அதாவது பல ஜென்மங்களா நாம சேர்த்து வச்ச கர்மாவினை பத்தின கேள்வி. கேட்பவர் கேட்கிறார், நீங்க சந்நியாசம் கொடுத்த உடனேயே விடுதலை அளிக்கிறதா சொல்றீங்க. அப்போ நாங்க பல ஜென்மங்களா மூட்டை மூட்டையா சேர்த்து வச்ச சஞ்சித்த கர்மாவோட நிலை என்ன? இது ஒரு நியாயமான சந்தேகம்தானே?
நிச்சயமா. இதுதான் இந்த உரையின் உச்சக்கட்டம்னு கூட சொல்லலாம். ஓஷோ மிக எளிமையான ஆனா ஆழமான ஒரு பதில சொல்றாரு. விடுதலை உங்க இயல்பு. வடமொழியில சொல்றதுன்னா அது உங்க ஸ்வபாவா.
நான் உங்களுக்கு அதை வழங்குறதில்ல, ஞாபகப்படுத்துறேன். நாம எல்லாருமே சுதந்திரமா பிறந்தவங்க. இடையில அடிமைத்தனம்னு ஒரு கனவு காண்றேன், அவ்வளவுதான்.
கனவுங்கிற உருவகம் சுவாரஸ்யமா இருக்கு.
அவர் ஒரு அழகான உதாரணம் கொடுக்கறாரு. ராத்திரி நீங்க ஜெயில்ல இருக்கிற மாதிரி கனவு காண்றீங்க. கை கால்ல கனமான விலங்குகள், உங்களால நகர முடியல. ஆனா உண்மையில நீங்க உங்க படுக்கையில சுகமா தூங்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு முழிப்பு வருது.
விழிச்சதும் கனவு கலைஞ்சிடுது, ஜெயிலும் இல்ல, விலங்கும் இல்ல.
ஆமா, விடுதலைங்கிறது புதுசா அடையப்பட்டதில்ல. நீங்க ஏற்கனவே சுதந்திரமா தான் இருந்தீங்க. அத ஒரு கனவுல மறந்துட்டீங்க.
அப்போ நாம சேர்த்து வச்சதா சொல்லப்படுற சஞ்சித கர்மா, அதுவும் கனவோட ஒரு பகுதிதானா?
அதே தர்க்கம்தான். சஞ்சித கர்மாங்கிறது கடந்த கால கனவுகளோட தொகுப்பு. நீங்க இப்போ பாக்குறதே கனவுன்னு புரிஞ்சுக்கிட்டா முந்தின கனவுகளுக்கும் அர்த்தம் இல்லைன்னு சொல்றாரு ஓஷோ. கனவுல நீங்க ஒருத்தர்கிட்ட 1 கோடி ரூபாய் கடன் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க. விழிச்சதும் அதை திருப்பி கொடுக்கணுமா என்ன?
தேவையில்ல.
சஞ்சித்த கர்மாவை இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு வீடியோ கேம்ல 100 மணி நேரம் விளையாடி நிறைய தவறுகள் செஞ்சிட்டீங்க. இப்ப நீங்க அந்த கேமை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. இனிமே அந்த பழைய தவறுகளுக்கு நீங்க கவலை பண்ணுமா? நாங்கிற அகங்காரம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அந்த கேமுக்குள்ள இருக்கீங்க. விழிப்புணர்வு வரும்போது நீங்க கேமை விட்டு வெளியே வந்துடுறீங்க. பழைய ஸ்கோர் எதுவும் உங்களை பாதிக்காது.
அப்போ பிரச்சனை கர்மாவிலே இல்ல, அத நான் செஞ்சேன்னு உரிமை கொண்டாடுறதுல தான் இருக்கு.
மிகச்சரி. ஓஷோ அதே தான் சொல்றாரு. பிரச்சனை கர்மால இல்ல, நான் செய்யறேன்னு நாம நினைக்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கு. வடமொழியில இத கர்த்தா பாவம்னு சொல்லுவாங்க. அதாவது செய்பவன் நான்கிற எண்ணம். ஒரு செயல் நடக்குது, ஆனா அதை நான் செய்யறேன்னு அகங்காரம் உரிமை கொண்டாடும் போதுதான் அதோட விளைவுகள் நம்மள கட்டுது. அந்த நான்கிற உணர்வை கைவிட்டா செயல்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அதோட கர்ம வினை உங்களை சேராது.
மேலும் விடுதலைங்கிறது படிப்படியா நடக்காது, அது ஒரு கணத்துல நடக்கிற விழிப்புணர்வுன்னு சொல்றாரு. கனவுல இருந்து அங்குலம் அங்குலமா யாரும் முழிக்கிறது இல்ல, அது ஒரு முழுமையான மாற்றம். திடீர்னு கண்ணு முழிப்பீங்க, கனவு மறைஞ்சிடும். அது மாதிரி தான் ஞானமும்.
ஆமா, ஆனா நம்ம மனசு இதை ஏத்துக்க தயங்குது. ஏன்னா விடுதலைங்கிறது நீங்கள் இல்லாம போறது. அந்த நான்கிற அகங்காரம் கரைஞ்சு போறதுக்கு அது பயப்படுது. அதனாலதான் சரி கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை அடையலாம், மெதுவா மாறலான்னு மனசு சமாதானம் சொல்லுது. ஆனா ஓஷோ சொல்றாரு, இங்க சில்லறை வியாபாரம் இல்ல, மொத்த வியாபாரம் தான். ஒண்ணு நீங்க கனவுல இருக்கீங்க, இல்லைன்னா விழிச்சிருக்கிறீங்க. இடையில எதுவும் இல்ல.
ஆக இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஆன்மீக பாதைங்கிறது புதுசா எதையோ செய்யறதோ அடையறதோ இல்ல. மாறா நாம ஏற்கனவே எப்படி இருக்கிறோமோ அந்த இயல்பு, அந்த சுபாவத்தை உணர்றதுதான்.
மிகச்சரியா. செய்பவன்கிற நிலையிலிருந்து பார்ப்பவன் அல்லது சாட்சிங்கிற நிலைக்கு மாறுறது தான் இதோட சாரம். விடுதலைங்கிறது சம்பாதிக்க வேண்டிய ஒண்ணு இல்ல, அது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற சொத்து. அதை நாம ஒரு கனவுல மறந்துட்டோம். சந்நியாசங்கிறது கூட நான் உன்னை எழுப்ப போறேன், கோபப்படாதன்னு ஒருத்தர்கிட்ட சம்மதம் வாங்குற மாதிரி தானே சொல்றாரு ஓஷோ.
இம்மி யோசனைய ஆன்மீகத்திலிருந்து எடுத்து நம்மளோட அன்றாட பிரச்சனைகள்ல பொருத்தி பார்க்கலாம்.
ஒருவேளை நம்மளோட மன அழுத்தம், கவலை எல்லாமே நாம தீவிரமா நம்புற ஒரு கனவோட விளைவுகளா இருக்குமோ? அந்த கனவுல இருந்து விழிச்சுக்கிட்டா பிரச்சனைகள் இல்லாமலாகிடுமோ?
அது ஒரு சக்தி வாய்ந்த பார்வை. இந்த உரையின் முடிவுல ஓஷோ அழிவை பத்தி ஒரு முக்கியமான எச்சரிக்கையை கொடுக்கறாரு. ஒருத்தர் நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கும் போது கூட அது அகங்காரத்தோட ஒரு புதிய மிக சூக்ஷ்மமான வடிவம் தான் சொல்றாரு. ஞானியா முயற்சி செய்யறதுன்னு கூட அகங்காரத்தோட ஒரு விளையாட்டு தான்.
அப்போ உண்மையான ஞானம் எது?
உண்மையான ஞானம்ங்கிறது எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறத முழுமையா உணர்றது தான். சாக்ரடீஸ் சொன்னது போல எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியும், அது எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறது தான். அந்த அறியாமை நிலையில எந்த விதமான முன்முடிவுகளும் இல்லாம திறந்த மனசோட இருக்கிறது தான் உண்மையான ஞானம்ங்கிறாரு.
நீங்களும் சிந்திப்பதற்காக ஒரு கேள்வியை விட்டுச் செல்கிறோம். இந்த உரையாடல் மூலமா பல புதிய விஷயங்களை அறிந்து கொண்டதா நீங்க நினைக்கலாம். ஆனா ஓஷோவோட பார்வைப்படி உண்மையான மாற்றம்ங்கிறது புதுசா ஒன்ன தெரிஞ்சுக்கிறதுல இல்லாம உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நினைக்கிறத கைவிட்டு எனக்கு தெரியாதுங்கிற நிலைய தைரியமா ஏத்துக்கிறதுல இருக்குமோ?